வணக்கம், என்னுடைய பேர் சிவரஞ்சனி சரவணகுமரன். நாங்கள் வந்து nagapattinam மாவட்டம் vedharanyam வட்டம் kuravapulam அப்படிங்கிற ஒரு ஒரு கிராமத்தில் அறிவர் பாரம்பரிய விதை வங்கி அப்படிங்கிற ஒரு ஒரு விதை சார்பான அமைப்பை வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து இந்திய அளவிலான பாரம்பரிய, அதாவது மரபு நெல் ரகங்களை வந்து நாங்கள் வந்து இதை இங்கே வந்து சேமித்து ஆயிரத்தி ஐநூறு வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து இங்கே சேமிக்கிறோம். அதாவது ஒவ்வொரு வருடங்களும் இதை வந்து இந்த இந்த அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மரபு நெல் ரகங்களை எங்களது வயலில் கொண்டாந்து போ இது பண்ணிவிட்டு அதை பயிர் உற்பத்தி பண்ணி மீள் உருவாக்கம் செய்கிறது தான் எங்களுடைய ஒரு பணியாக வந்து செஞ்சிட்டு இருக்கோம். என்னுடைய கணவர் வந்து டாக்டர் பி சரவணகுமரன், அவங்க வந்து சித்தா டாக்டராக இருக்காங்க. அப்புறம் எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. என்னுடைய குடும்பத்தோட ஒத்துழைப்போடு தான் இதை வந்து நாங்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம். இப்போ வந்து மரபு நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு பன்னெடுங்காலமாக நம்ம அழிவின் விளிம்பில், அதாவது ஒரு ஒரு ஆயிரம் இருநூறு வருடங்களாகவே நம்ம பாரம்பரியமாக நம்ம வந்து அந்த நெல் ரகங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வளர்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கப்ப அது வந்து இப்போ அழிவின் விளிம்பில் இருக்குது. அதை நம்ம மீட்டெடுக்கணும். அதாவது இப்போ தமிழ்நாடு பாரம்பரியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வந்து கவுனி, மாப்பிள்ளைச்சம்பா, கருங்குருவை, அதே மாதிரியான கொட்டாரச்சம்பா, குடவாழை இப்படிங்கிற நெல் ரகங்கள்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதே நம்மளால் வந்து கண்டறிய முடியாது. அதையெல்லாம் நம்ம வந்து தேடி நம்ம ஒரு களப்பணியை மேற்கொண்டு அதை நம்ம நிறைய இடங்களில் தேடி முயற்சி பண்ணி அதை வந்து எங்களுடைய வயலுக்கு கொண்டு வரோம், எங்களோட விதைப்பண்ணைக்கு அதை கொண்டு வரோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யம் வட்டார பயிர் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ வந்து குடவாழை நெல் ரக நெல் ரகங்கள் அதிலே வந்து என்னென்ன குடவாழைகள் இருக்குன்னா பால் குடவாழை, panangattukudavazhai அப்படின்னு பல வ ரகங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம மக்களால் பயிர் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. அது வந்து உணவு உற்பத்தியை வந்து தன்னிறைவாக அதை வந்து கொண்டு போயிட்டு இருந்தது. இப்போ வர இப்போ இடையில வரக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்ததுனால அது வந்து அழிவின் விளிம்புக்கு போயிடுச்சு. இப்போ அதையெல்லாம் நம்ம மீட்டு உருவாக்கணும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம்.
இப்போ மருத்துவத்தன்மை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரியத்தை நம்ம பாதுகாக்கணும், நம்ம மரபை நம்ம பாதுகாக்கணும். அப்படின்னா தான் நம்மளோட ஜென்ரேஷனுக்கு அதை கடத்திட்டு போக முடியும். இப்போ ப வேதாரண்ய வட்டார பயிர்னால் அதுக்கான ஒரு முக்கியமான பண்புகள் பார்த்திங்கன்னா அது வந்து உவர்த்தன்மையிலையும் வளரக்கூடியதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உப்பு மண்ணுக்கு ஏற்ற பல ரகங்கள் வந்து இந்த வேதாரண்ய வட்டார பயிரில் இருக்கும். kuzhivadichan, soorakuruvai, panangattukudavazhai, குடவாழை ரகங்கள், sembilipiriyan, கருங்குருவை நெல் ரகங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வேதாரண்ய வட்டார பயிராக கண்டறிஞ்சிட்ருக்காங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் தான் பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து எங்களால் மீட்க முடிஞ்சிச்சு. ஏன்னா முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்க இப்போ நம் பகுதி மக்கள் வந்து கடலோரத்தில் வாழ்ந்ததுனால இந்த பெல்ட்டில் உள்ளவங்க எல்லாமே வந்து இந்த பகுதி ம ஒரு இந்த இந்த மண்ணுக்கு ஏற்ற ரகங்களை வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க. முக்கியமாக பார்த்தா அந்த குலவ குலதெய்வத்துக்கு அந்த நெல் ரகங்களில் உருவாக்கக்கூடிய அரிசியில் உருவாக்கக்கூடிய பொங்கல் வச்சு கொடுக்கறது, இதெல்லாம் இந்த மாதிரியான பழமை வாய்ந்த ஒரு சில விஷயங்களை வச்சு அதை வந்து பாதுகாத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ எங்களால் போனாங்கன்னா, இப்போ இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா உங்கள்கிட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்குறது பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட பெருங்கூம்பாலை அப்படிங்கிற நெல் ரகம் இருக்குன்னு ஒரு தாத்தா எங்களுக்கு எடுத்து கொண்டாந்து கொடுத்தாங்க. ரொம்ப கடினமான ஒரு வேலையாக அவங்க வந்து அதை செய்யாமல் தன்னோட வாழ்வியலாக அதை மேற்கொண்டு அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சாதாரண ஒட்டு ரகத்தை போட்டாலும் கூடவே சேர்ந்து நம்ம பாரம்பரிய நெல்லையும் அவங்க வந்து போட்டு பயிர் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காங்க. இன்னமும் அது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா தான் இப்போ வந்து இங் இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே விதை பண்ணையில் கொண்டாந்து இதை வந்து சேர்த்துட்ருக்கோம். இந்த அழிவின் விளிம்பில் இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து விழிப்புணர்வு செஞ்சு ஸ்கூல்ஸ், காலேஜ் இந்த மாதிரியான இடங்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வை மேற்கொண்டுட்டு போயிட்டு இப்போ இந்த பாரம்பரிய நெல் ரகங்களோட மருத்துவத்தன்மை, அதனோட வளரியல்புகள், அதோட பண்பு நலன்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்கிறதன் மூலமாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இதை வந்து மறுபடியும் அவங்களும் பயிர் செஞ்சு பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரகங்களை வந்து இப்போ பாரம்பரிய நெல் ரகங்கள்னு இப்போ ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஆனால் மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் ரகங்கள் இருந்தாலும் அது வந்து அழிக்கப்பட்டிருக்குது. அழிக்கப்பட்டதன் மூலமாக பார்த்திங்கன்னா இப்போ எங்களால் மீட்க முடிஞ்சது ஒரு இரநூறுக்குள்ளே தான் எங்களால் வந்து தமிழ்நாட்டு பாரம்பரிய நெல் ரகங்கள்னு மீட்க முடிஞ்சுது. அதில் பார்த்திங்கன்னா முக்கியமான ரகங்களாக வந்து soorakuruvai, kuzhivadichan, மாப்பிள்ளைச்சம்பா, மணல்வாரி, பெருங்குடவாழை, பெருங்கூம்பாலை, மணிச்சம்பா, செங்கல்பட்டு சிறுமணி, seeragasamba, வாடன் சம்பா, நீலஞ்சம்பா, குள்ளக்கார், குருவிக்கார், குண்டுக்கார், சிவப்பு குருவிக்கார், வெள்ளை குருவிக்கார், இது மாதிரியான இலுப்பை பூச்சம்பா, இதெல்லாம் வந்து வாசனை உள்ளது. இலுப்பை பூச்சம்பா, seeragasamba, கொத்தமல்லி சம்பா, தூயமல்லி, இதெல்லாம் வந்து வாசனை உள்ள நெல் ரகங்களாக நாங்கள் வந்து கொண்டு வரோம். இது மாதிரி நிறைய நெல் ரகங்கள் இருக்குது. இது அதர் ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் கரிஜாடி, அரிகிராவி, காலா நமக், இந்த மாதிரியான நெல் ரகங்கள், கெண்டு மஞ்சியா, காலாப்பட்டி, மாலாப்பட்டி, இது மாதிரியான நெல் ரகங்களும் அதர் ஸ்டேட்லேருந்தும் நாங்கள் இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கோங்க. என்னுடைய கணவர் வந்து சித்த மருத்துவராக இருந்துகிட்ருக்காங்க. அவங்க வந்து சென்னையில் பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டுருக்கப்ப இந்த ம அதாவது பேஷண்ட்ஸ், அதாவது நோயாளிகளை வந்து அவங்கள பார்க்குறப்ப இந்த நெல் ரகங்கள் பாரம்பரிய அரிசிகளை வந்து உண் உண்றதுனால அதோட மருத்துவத்தன்மை மூலமாக வந்து பல நோய்களை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் எங்களுக்கு கிடச்சிச்சு. அப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இதையே நம்ம நம்ம வந்து நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டு அதன் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறது மூலயமாவும் நம்ம பல விஷயங்களை வந்து செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நாங்கள் வந்து ஒரு எட்டு நெல்கள் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகு நூற்றி முப்பத்தி ஒரு நெல் ஆணுச்சு. அடுத்தடுத்த வருஷங்களில் இரநூறு முந்நூறுன்னு ஆகி இப்போ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாரம்பரிய மரபு நெல் ர நெல் ரகங்கள் வந்து நாங்கள் வந்து பாதுகாத்துட்டு இருக்கோம். இது வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. ஏன்னா வந்து இதோட நோக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் வந்து இந்திய பொருளாதாரம் வந்து வீழ்த்தப்படாமல் இருக்கணும் அப்படின்னா உணவு தன்னிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இருக்கணும். உணவு தன்னிறைவு பெற்றாங்கன்னா எந்த வகையிலையும் நம்மளோட பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படாது. எல்லா நாடுகளை விடவும் நம்ம வந்து முன்னோ முன்னோக்கி ஒரு முதன்மையாக தான் நம்ம இருந்துகிட்ருப்போம். அப்போ உணவு தன்னிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கும்போது இந்த பாரம்பரிய மரபு நெல் மரபு நெல் ரகங்களும் வந்து இதுக்கு முக்கியத்துவம் அடைகிறதா நாங்கள் நினைக்கிறோம். அதை தாண்டி வந்து சிறுதானியங்கள் வந்து முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது.